ம், அந்த பசங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இந்த பசங்க போனானுன்னா வர மாட்டானுங்க. வந்துட்டாயம்மா, பசங்கெல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ, பசங்கெல்லாம் வந்துட்டாங்கங்க.
சரி.
தண்ணி உங்களுக்கு கேட்டீங்கல்ல, அது குடுக்க இருந்தாங்க, குடிங்க.
ஆ, தண்ணி இருக்கட்டும். பசங்க இப்போ எங்கே போயிருக்கானுங்க? என்ன ஏது, ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா?
ஆ, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆ சரி, ஓகே. என்ன சரி, பயங்கரமாக இருக்கிற மாதிரி தெரியுது ட்ரெஸ்ஸிங்லாம். பசங்க ரைட்டு. ம்.
என்னங்க என்ன மேலேயும் கீழே பார்த்துட்டு இருக்கீங்க? தண்ணி கீழே மேலேயும் ஊற்றிட்டு கிடக்கு, என்ன கீழே கீழே பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, ஒரு காலத்தில் வந்து பசங்களாம் சின்ன பசங்களாம் இருக்கும் போதெல்லாம் விதவிதமாக ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் இதை கட்டு, அதை கட்டு, இந்த சுடிதார் போடு, அந்த சேரீ கட்டு, இதை பண்ணுன்னா அதெல்லாம் எனக்கு வேணாம் வேணாம் அப்படிம்ப.
ஆ ஆ.
இப்போ என்னன்னா
என்னங்க இப்படி கீழே இருந்து மேல, மேல இருந்து கீழே பாக்குறீங்க?
இல்லை இல்லை கொஞ்சம். ஓ, யூடியூப் சேனலா நடிக்கிறீங்களா? யூடியூப் சேனல்ல
இல்லைங்க இல்லைங்க, என்னங்க நடிக்கிறேன்?
அதெல்லாம் இந்த மாதிரி தெரியுது இங்க வந்து முன்னாடி. ஆ, அப்படி
பசங்கெல்லாம் பெருசாயிட்டு அதனால கொஞ்சம் சரி, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. நம்மளுக்கு வந்து பசங்கெல்லாம் பார்த்துக்கிறதுக்கெல்லாம் வந்து வ- வளர்ந்துடுச்சுங்க. இனிமே நம்ம வந்து யூடியூப் Channel நடிச்சா என்ன, வேலைக்கு போனானே என்ன செஞ்சானாங்க? அதுக்காக நீங்க போய் கீழே இருந்து மேலே பார்க்குறீங்க, மேலே இருந்து கீழே பார்க்குறீங்க. இப்போ கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் புதுசா இருக்கு எனக்கு. அன்னைக்கெல்லாம் புதுசா தெரியுது, இன்னைக்கு புதுசா இருக்கு.
ஆ,
அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லை.
நீங்க செஞ்சுக்க
நீ அழகா ட்ரெஸ் பண்றது எனக்கு தானே சந்தோஷம்.
இல்லைங்க, நீங்க சின்ன வயசுல எல்லாம் செஞ்சுக்க சொன்னீங்க, எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, எல்லாம் செஞ்சீங்க. இப்ப பசங்களாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறதுனால என்னால செஞ்சுக்க முடியல, எதுவும் பண்ணிக்க முடியல.
ம்.
இப்ப பசங்களாம் வளர்ந்துட்டு அப்ப இருக்கிற மேக்கப் எல்லாம் எடுத்து பூசிக்கிட்டு நீங்க மேக்கப் பண்ணிக்க வேண்டியதானேங்க.
ஓஹோ, அப்போ அழகா இருக்கிற வயசுல அழகா இல்ல, கிழவியா இருக்கிற வயசுல அழகா மாத்துறீங்க, அப்படிதான் கணக்கா?
எல்லா எல்லா லேடிஸுங்களும் அப்படிதாங்க. வீட்டு வேலையை பார்ப்போமா, குழந்தைங்கள பார்ப்போமா, என்ன செய்வோன்னே தெரியாது. மாமியாரை பார்ப்போமா, மாமனாரை பார்ப்போமான்னு எதுவுமே தெரியாது. நீங்க ஆபீஸ் கிளம்பி போயிடுவீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? அதனால நீங்க வாங்கி கொடுக்கறதெல்லாம் வச்சிருந்துட்டு இப்போ நான் ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல என்னங்க தப்பு?
தப்பு கிடையாது.
ஆ, நீங்க நல்லா இருக்கா?
நிறை அழகு என்பது வயசு பண்ணல.
ஆ?
ராக்கு நல்லா இருக்கு. நிறை அழகு என்பது நல்லா இருக்கு.
இந்த சேலைலாம் நல்லா இருக்கா? எப்போ வாங்கினது இந்த சேலைலாம்?
பேச விடு. ந- அதாவது வந்து நிறை அழகு என்பது உண்மையான அழகு. உண்மையான அழகுன்னா என்ன தெரியுமா? சின்ன வயசுல மேக்கப்பே போடாத நல்லா அழகா இருந்த காலங்கள்ல ட்ரெஸ் பண்ண சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத மூஞ்சி கிஞ்சிலாம் வெந்து நொந்து சுருங்கி ஏற கட்டுற நேரத்துல வீட்டுல இருக்கிற அத்தனை பவுடர் எடுத்து அப்படிங்க. கேட்டாக்கா இது யூடியூப் சேனல்லாம் இப்படிதான் பண்றாங்க, நாங்கெல்லாம் பண்றதுக்கு என்ன இருக்கு? யூடியூப் சேனல்ல பண்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லல, உங்களையும் பண்ண வேணாம்னு சொல்லல. ஆனா இப்பதான் தெரியுது இந்த வேஸ்டான பொருளெல்லாம் இப்பதான் நீங்க யூஸ் பண்றீங்கன்னு தெரியுது. அன்னைக்கு நாங்க விதவிதமா வாங்கி கொடுத்தது உங்களுக்கு தெரியலையே. இன்னைக்கு இந்த வேஸ்டா அவனி பவுடர்லாம் வழிச்சு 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 ஒரு அரை மணி நேரம் போட்டு தள்ளுறீங்களா? அதை பார்க்கும்போது தான் இது சந்தோஷத்துல சிரிக்கிறதா இல்ல இவங்களுக்கெல்லாம் புரியாம வாழ்ந்துகிட்டு இப்ப போய் இந்த வயசான காலத்துல போட்டு தேய்க்கிறாங்களா? புரியல. வேற ஒண்ணும் நீ
என்னங்க வயசாயிட்டு? சின்ன வயசுல வாங்கி கொடுத்ததெல்லாம் இப்பதான் நல்லா மேக்கப் போட்டுக்கிறது, இப்படி செய்யுது இப்படி செய்யுது. அப்ப சின்ன வயசு பதினாறு பதினேழு இருபத்தி ஒரு வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். இப்ப வந்து ஆன்ட்டி ஆயிட்டோம்ல. ஆன்ட்டியா இருந்தாலும் சின்ன வயசா இருந்தாலும் எப்பவுமே உங்களுக்கு அழகு தானேங்க.
ம் அழகுதான். எனக்கு அழகு. அந்த அழகை யாராச்சும் ரசிச்சிருவாங்களோங்கிற ஒரு பயம் இப்ப வயசுக்கு அப்புறம் வருது.
உங்களுக்கு ஒரு மனசுல பயம் இருந்ததுன்னா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
அது
அப்ப இருக்கிற அழகை இப்ப ரசிச்சு பாரு.
ஆ, அது வேறு, இது அடி வேறு. அன்னைக்கு இருந்த அழகு வேறு, இன்னைக்கு இருக்கிறது அடி வேறு. இத போய் ரசிக்கணுமா?
ஏங்க அன்னைக்கு அன்னைக்கு இருந்தது வந்து அழகு இல்ல, வேறு தாங்க அழகு.
இந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களா? அட
வேறு தான் அழகு.
ஆ, அழகு அழகுதான்.
எல்லா வேரும் வேற பிடிக்கிட்டோம்னா என்ன அழகு இருக்கு?
நீ யா சொல்லிட்டு போ, நீ யா சொல்லிட்டு போங்க.
வாடி போயிடும்.
என்ன பண்ண, இப்படி வந்து வந்துட்டு இப்ப திருப்பி ஆஃப் பண்றது.
சரிங்களா? ஆஹ் நீங்க என்னன்னா இப்படி பண்ணிட்டு கிடக்குறீங்க.
என்ன?
என்னங்க அழகு? அப்ப அழகு இருந்த அழகு இப்ப வந்துருமா என்ன? வேறு தான் அழகு.
ஆனா என்னதான் இருந்தாலும் ஓ, நீ இப்ப வயசானாலும் சாந்து சுமதி இருக்குல்ல, சுமதி, அதுக்கு இன்னும் மட்டும் வயசு இன்னும் கம்மியாவே இருக்கும்.
ம். சும்மா எப்ப பார்த்தாலும் சுமதி சுமதி நல்லா தானங்க பேசிட்டு இருந்தான்.
இல்லப்பா, உன் தங்கச்சி, உன் தங்கச்சி உங்ககிட்ட சொல்றேன், உனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
ஏங்க இப்ப நான் நான் என்னை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, என் அழகை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, நான் வயசாயிட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறேங்கிறீங்க. உடனே போய் சுமதியை போய் எதுக்குங்க இருக்கிறீங்க?
உங்க தங்கச்சியே, உங்க தங்கச்சி எனக்கு மச்சினிச்சி.
போதுங்க. எங்க என் தங்கச்சியா இருக்கட்டுங்க, யாரா இருக்கட்டும். என்ன மச்சி நிச்சி என்ன சொல்றீங்க?
மச்சினிச்சியை பத்தி அன்பா பேசுறதுல தப்பு இல்லையே. அப்படி என்ன
நல்லபடியா பேசிட்டு இருக்கிற நேரத்துல சுமதி என்னாச்சு இது பண்ணி கிடக்குறேங்க.
சரிண்ணா. சுமதி வாழ்க, நீ வாழ்க சுமதி.
அதுக்கப்புறம்.